இப்போ அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
தன்னுடைய அதிபதி போய் தன்னோட பாதகாதிபதி வீட்டில் போய் உட்கார்றாரு. எப்படி வந்து மிதுனத்துக்கு குரு பாதகாதிபதியோ குருவுக்கு மிதுனம் பாதகாதிபதி.
அப்பா ஆ பாதகாதிபதி.
நான் எதிரி வீட்டில் போய் உட்கார்ந்தாலும் எதிரி என் வீட்டில் உட்கார்ந்தாலும் சேதாரம் என்னமோ எனக்கு தான் அப்படிங்கிற கதையா நான் போய் என் எதிரி வீட்டில் உட்கார்ற கதை.
ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா, ஒன்று காலில் உழுவுறதுக்காக உட்காரணும், இல்லை என்னை கத்தியை வச்சு கொன்னுடாதன்னு பயந்து போய் உட்காரணும். ஆக மொத்தத்தில் நீங்கள் உங்களோட முடிவை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தப்பிக்கும்.
ம்.
அதாவது எதிரி காலில் விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணிப்பாங்க.
ம்.
ச சாட்சிக்காரன் காலில் விழுவுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம் அப்படிங்கிற நிலைமையில இவங்க இறங்கிடுவாங்க.
சண்டைக்காரங்கால விழலாம். ஆமா.
இறங்கி தன்னுடைய ஆட்டத்தை சூப்பராக ஆடுவாங்க.
ம்.
எதிரி கிட்டக்கே நான் போய் உட்காந்துக்கிட்டு என் வேலையை பார்க்கறதுங்கிறது பெரிய விஷயம்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய விஷயம் எங்கே போகும்னா லாபஸ்தானத்தை அதிகப்படுத்தும்.
ம்.
பணங்காசு தன்னுடைய விஷயத்தை பார்க்குறாங்க, தனக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, தன்னுடைய தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு.
ம்.
தன்னுடைய தைரியம் நல்லா இருக்குது, தான் போய் எதிரிகிட்டக்க மாட்டிக்கிறேன், அது ஒன்று மைனஸு. அந்த இடத்துல இருந்தே நான் என்னோட லாபத்தையும் பார்த்துக்கிறேன், என்னோட உயிரையும் பார்த்துக்கிறேன், என்னோட முயற்சியையும் பார்த்துக்கிறேன். அப்படிங்கும் பொழுது அதில் தன்னுடைய பிளே கரெக்டாக இருந்தது அப்படின்னா தந்திரவாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
தந்திரத்தை சரியாக பயன்படுத்துகிற மாதிரி நரி மூளை அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு வேலை செய்யும்.
ஆமா. ஆ.
நரி மூளை எல்லா நேரத்துலையும் கை கொடுக்குமானா கொடுக்காது.
ம்.
அவன் சுதாரிச்சுக்கிட்டானா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு. எதிரி வீட்லேயே போய் ஹவுஸ் அரெஸ்ட் ஆன கதை.
ம்.
ஸோ அப்போ இவங்க என்ன ஆகிறது அப்படின்னா நண்பர்களுடைய இடத்துல இவங்க போய் நண்பர்களுடைய வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்திடுவாங்க.
ம்.
இப்போ இருக்கிற சமயத்தில் நண்பர்களுடைய வாழ்க்கையில இவங்க குழப்பத்தை ஏற்படுத்த, முதல்ல என்ன சொன்னேன்னா நண்பர்கள் இவங்க வாழ்க்கையில வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவாங்கன்னு மிதுன ராசிக்கு சொல்லியிருந்தேன்.
ம்.
அதே மாதிரி இப்போ இவங்க போய் நண்பர்களுடைய வாழ்க்கையிலையோ இல்லை மனைவியினுடைய குடும்பங்கள்லையோ கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் தனுசு ராசிக்கு.
வாய்ப்பு இருக்கு. ம்.
இதனால இவங்களுக்கு மார்க் என்ன கொடுக்கலாம், இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுக்கு இதெல்லாம் எந்தெந்த இடத்துல ப்ளஸ் ஆகுது, திருப்பி இது எங்கே போகுது, எட்டாம் இடத்துக்கு போய் உச்சமாகுது.
ம்.
தான் தன்னுடைய கஷ்டப்படுற இடத்துல உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா டோட்டல் டேமேஜ், டேமேஜ் ஆன பீஸு நானேன்னு பாடிட்டு போயிட்டே இருப்பா. அந்த மாதிரி ஒரு ஆளாக இவங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ ஏன் இந்த மாதிரி மாறுது? அதிச்சாரமாகிற அந்த மூணு மாசத்துல வந்து கஷ்டம் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கு.
ம்.
யாருனால கஷ்டம் வருது? தன்னாலேயே தனக்கு, யானை தான் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிறதுங்கிற கதையாக தனுசு ராசியினுடைய சில விஷயங்கள் அமையும்.
ம்.
ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க சில விஷயங்கள் பணங்காசுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிகளாக இந்த சமயங்களில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அப்போது அந்த விஷயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும்.
ம்.
குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், குரு நம்ம பேசுறது எல்லாமே குரு. ஸோ குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல தான் அந்த விஷயம் இருக்குது.
ம்.
அப்போது குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவர்களுக்கு குழந்தையினால கஷ்டங்கள் வந்து போகலாம், கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்ல வந்து போகலாம்.
ம். வந்து போகலாம். ம்.
இப்போ இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு பாக்கியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் தடையாகும், கொஞ்சம் காலமாகும் அந்த விஷயங்கள், ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
மார்க்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. சிக்ஸ்டி.
ஏன்னா தான் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிறதுல இடையில, அதனால அந்த விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு டாக்டர் ஊசி போட்டால் தான் அந்த விஷயம் வந்து மருந்து வேலை செய்யும்.
ஆமா.
ஊசி போடுறதுக்கு பயந்துக்கிட்டு மாத்திரை மட்டுமே தின்னா போகாது. அப்போது சில இடங்களில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டாவது அவங்க ரைட்டு, இவன் சொல்லிவிட்டானே இப்படியே நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சாவது கொஞ்சம் சுதாரித்து நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
நீங்கள் என்ன என்ன வேணாலும் திட்டிக்கிங்க, பிரச்சனை கிடையாது. நீங்கள் சரியாக நடந்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் அந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க.
ம்.
எதிரியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே வாண்டடாக எதிரி வீட்டில் இருக்கீங்க, அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
ம். கண்டிப்பா.
அந்த விஷயத்தை சரியாக பார்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.